அற்புதமான பாடலோடு இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைப்பெற வேண்டுகிறேன் வாழ்த்துகிறேன் விரும்புகிறேன் கா டாஸ் யூ ஆல் பொண்ணொன்று கண்டே என் பெண்ணங்கு இல்லை என்னென்று நான் சொல்லலாகுமா என்னென்று நான் சொல்ல வேண்டுமா பொன்னொன்று கண்டேன் இல்லை பெண்ணங்கு என்னென்று நான் சொல்லலாகுமா என்னென்று நான் சொல்ல வேண்டுமா பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை என் நான் சொல்லலாகுமா ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை என்னென்று நான் சொல்லலாகுமா ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா நடமாடும் மேகம் நவநாகரீகம் அலங்கார சின்னம் மலை போல மின்னும் நடமாடும் செல்வம் பணிவால தெய்வம் பழங்கால சின்னம் உயிராக மின்னும் துள்ளி வரும் வெள்ளி நிலா துள்ளி வரும் வெள்ளி நிலா துவண்டு விழும் கொடியிடையா தூவண்டு வீழும் கொடியிடையா விண்ணோடு விளையாடும் பெண் அந்த பெண்ணல்லவோ சென்றேன் கண்டேன் வந்தே பொண்ணொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை என்னென்று நான் சொல்லலாம் மா என்னென்று நான் சொல்ல வேண்டுமா நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை நீ பார்த்த பெண்ணை நான் பார்க்கவில்லை உன் பார்வை போலே பார்வையில்லை நான் கண்ட காட்சி நீ காணவில்லை என் விடியில் நீ இருந்தாய் என் விடியில் நீ இருந்தாய் உன் வடிவில் நான் இருந்தே உன் வடிவில் நான் இருந்தேன் நீ இன்றி நான் இல்லை நான் இன்றி நீ இல்லை कण्डे பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை என்னென்று நான் சொல்லலாகுமா என்னென்று நான் சொல்லவேண்டுமா வேண்டுமா கண்டேன் முகம் காணவில்லை என்னென்று நான் சொல்லலாகுமா என்னென்று நான் சொல்லவேண்டுமா